மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. தேர்தலை சரியாக நடத்த தவறியதா தேர்தல் ஆணையம்? திமுகவின் திருட்டுத்தனமான முயற்சியில் கள்ள ஓட்டு போட்டு தூத்துக்குடியில் கனிமொழி அவர்களை வெற்றியடை வைப்பதற்கான நரி தந்திரத்தை செய்ததா திமுக? நேற்று நடந்த திருப்புமுனையான செய்தி இன்றுதான் வெளியாகி இருக்கிறது. ஊடகங்கள் எல்லாம் இதை காண்பிப்பதற்கு எதற்காக தயங்குகிறது என்பதையும் அனைத்து விதமான செய்திகளை இந்த வீடியோவில் முழுமையாக தெள்ளத் தெளிவாக நாம் பார்க்கலாம். நேற்று நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் தமிழகம் முழுவதும் ஒரே கட்டமாக நடைபெற்றது. இதில் 72% வாக்குப்பதிவும் முடிவுக்கு வந்தது. இந்த நிலையில்தான் தேர்தலில் பல குளறுபடிகள் ஏற்பட்டதாக பல தொகுதிகளில் குற்றச்சாட்டுகளும் எழுப்பப்பட்டது. சுமார் 870 கோவை தொகுதியில் உள்ள மக்கள் தனது ஓட்டுக்களை போடுவதற்கு வருகை தந்த பொழுது அவர்களது பெயர் இடம்பெறாமல் அங்கு பரபரப்பும் ஏற்பட்டது. பாஜக வேட்பாளர் அண்ணாமலை மீண்டும் கோவையில் தேர்தல் நடத்த வேண்டும் என்றும் தேர்தல் ஆணைய அதிகாரிகளுக்கு கடிதம் ஒன்றையும் அனுப்பியிருந்தார். இது ஒரு பிரச்சனையாக இருக்க, தூத்துக்குடியில் கள்ள ஓட்டு போடுவதற்கு வந்த 4 திமுகவினர்களை அப்பகுதி மக்கள் மடக்கி பிடித்து விசாரணைக்காக காவல்துறையிடமும் ஒப்படைத்திருக்கிறார். கனிமொழி அவர்கள் தூத்துக்குடியில் வெற்றியடைய முடியாது என்று நமது சேனலில் ஏற்கனவே கருத்து கணிப்புகளை பதிவு செய்திருந்தோம். காரணம், கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக தூத்துக்குடியில் பெய்த கனமழையின் காரணமாக தூத்துக்குடியே மூழ்கும் அளவிற்கு வெள்ளத்தால் ஏற்பட்ட சேதங்கள் மற்றும் உணவுக்கு வழியில்லாமல் அப்பகுதி மக்கள் தமிழக அரசு ஏதாவது நன்மை செய்து விடுமா என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த பொழுது மத்திய அரசு எங்களுக்கு ஒன்றும் தரவில்லை, ஆகையால் எங்களால் எதுவும் செய்ய முடியாது என்பதற்கேற்பதான் திமுக அரசு கையையும் விரித்தது. தன்னார்வ தொண்டர்கள் தான் எங்களை பார்த்து கொண்டார்கள் என்று அப்பகுதி மக்கள் மிகப்பெரிய அளவில் கண்ணீருடன் பேட்டி அளித்ததையும் நாம் பகிர்ந்து வந்தோம். தற்பொழுது தூத்துக்குடியில் பிரச்சாரத்திற்கு வந்த கனிமொழி அவர்களை விரட்டியடித்த காட்சிகளையும் நாம் நமது சேனலில் பதிவு செய்திருந்தோம். இந்த நிலையில்தான் தூத்துக்குடியில் கனிமொழி அவர்கள் வெற்றியடைய வேண்டும் என்பதற்காக சிறு சிறு கிராமங்களில் கள்ள ஓட்டு போடுவதற்கான முயற்சியில் திமுகவினர்கள் செயல்பட்டதாகவும், ஒரு ஓட்டிற்கு 2000 ரூபாய், கள்ள ஓட்டு போட்டால் 5000 ரூபாய் என்பதற்கேற்ப இவர்களது அடியாட்களை கூலிப்படைகளாக ஏவி கள்ள ஓட்டு போடுவதற்கு முயற்சி செய்ததன் காரணமாக அப்பகுதி மக்களே ஓட்டு போடுவதற்கு தயாராக இல்லை என்று கடைசியில் காவல்துறையினர்கள் அவர்களை பிடித்ததற்கு பிறகுதான் இவர்கள் ஓட்டுக்களையும் பதிவு செய்தனர். ஆனால் நேற்று இந்த செய்தி எந்த ஒரு செய்தி ஊடகங்களிலும் வெளிவராமல் இருப்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதாகத்தான் தற்பொழுது அரசியல் கட்சி தலைவர்களும் கூறியுள்ளனர். திமுகவினர்கள் ஆட்சி அதிகாரங்களில் இருப்பதற்காக திமுகவின் தொகுதியில் தோல்வியடையக்கூடிய வகையில் வேட்பாளர்கள் இருந்தால் எதிர்க்கட்சி வேட்பாளர்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய நபர்களின் வாக்குகளை செலுத்த முடியாத அளவிற்கு நகராட்சி மூலமாக அவர்களது பெயர்களை நீக்கியதாக தற்பொழுது குற்றங்களும் சுமத்தப்பட்டிருக்கிறது. இவர்களுக்கு என்ன தண்டனை வழங்கினால் மீண்டும் இதுபோன்ற தவறுகள் செய்ய மாட்டார்கள் என்பதை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள். நன்றி, வணக்கம்.